அடுத்த பாடல் ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒன்பது. தரிக்கின்ற பல்லுயிர்க்கு எல்லாம் தலைவன் அப்படிங்கிற தரிக்கின்ற அப்படின்றார். தரித்தல்னா தங்குதல் அப்படின்னு பொருள். நம்மளுடைய ஆன்மாவானது ஒரு இடத்துல தங்கி இருக்கு. ஆசை வினைகளின் காரணமாக தங்கி இருக்கு. எங்கே தங்கி இருக்குன்னா இந்த உடம்பிற்குள் தங்கி இருக்கின்றது. இப்போ ஒரு உடையை எடுத்து நம்ம போட்டிருக்கோன்னா தூய தமிழில் போனால் இந்த ஆடையை தரித்திருக்கின்றேன் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப தூய இலக்கண தமிழில் இந்த இடத்துல சொல்லணும் அப்படின்னா, அப்போ உடம்பானது ஒரு உடையை தரித்திருப்பது போல இந்த உடம்பிற்குள்ளே இருக்கக்கூடிய ஆன்மாவானது இந்த உடம்பை தரித்திருக்கின்றது இல்லையா? அதான் தரிக்கின்ற அப்படின்றாரு. ஏன் இதை தரிச்சிருக்கு? அது இந்த உள்ளே இருக்கக்கூடிய ஆன்மா என்னென்னலாம் அனுபவிக்கணுமோ அதற்கு ஏற்றார் போல உடல்வாகத்தான் இதை எடுத்து தேர்ந்து தரிச்சிருக்கு. இதை வேலையை தான் பிரம்மா செய்கிறார் இந்த இடத்துல இல்லையா? இப்போ நம்ம அந்த உலகத்தில் பார்க்குறோம் இல்லையா, ஒருத்தர் பார்த்தோன்னா அஜானு பாகுவாக இருப்பார். இந்த ரெஸ்லர்னு சொல்லுவோம் இல்லையா, குத்துச்சண்டை, கராத்தே, அவங்களாம் பாருங்கள் எவ்வளோ அடி அடித்தாலும் சர்வசாதாரணமாக அந்த அதையும் வாங்கிட்டு திருப்பி குத்தவும் போவான். நம்மளாம் ஒரு குத்து குத்துனாலே நிற்க மாட்டோம் இந்த இடத்துல இல்லையா? காரணம் என்ன? அதற்கேற்ற உடல்வாகு அவர்களிடம் இருக்கின்றது. இன்னொரு பக்கம் இந்த அதிகப்படியான வெயிட்டு தூக்குறவங்க, அதையே தொழிலாக வைத்திருக்கிற இந்த மூட்டை தூக்கும் தொழிலாளர்கள்னு சொல்லுவோம் இல்லையா, எவ்வளோ வெயிட்டுனாலும் என்ன பண்ணுவாங்க, சர்வசாதாரணமாக தீட்டு போயிட்டே இருப்பாங்க அந்த இடத்துல. அவ்வளோ வலிமை இருக்கின்ற ஆள் பார்த்தா ஒல்லியாக தான் இருப்பான், ஆனால் அவ்வளோ வலிமை இருக்கும் அந்த இடத்துல. அதே குண்டாக இருக்க வேண்டாம் அந்த பொருளை தூக்குடானா கூட தூக்க மாட்டான் அந்த இடத்துல, ஏன்னா அந்த வலிமை இருக்காது. அப்போ யார் யார் எதனை செய்ய வேண்டுமோ அதற்கு ஏற்றவாறு அந்த உடல் வாகு அந்த இடத்துல இதை தரிக்கின்ற பல்லுயிர்க்கெல்லாம் அப்படிங்கிறாரு. பல்லுயிர்னா என்ன? பலவிதமான உயிர்கள். ஸோ இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எறும்பு முதல் இருக்கக்கூடிய யானை வரை இருக்கக்கூடிய எல்லா உயிர்களுக்குமே இந்த இடத்துல தலைவன் அப்படிங்கிறது. தலைவன்னா இறைவன் தான் இந்த இடத்துல. அந்த இறைவன் இருக்கின்ற தன்மையை ஏதும் உணரார் அப்படிங்கிறார். இப்போ நம்ம தெரிஞ்சிக்காம தானே இருக்கின்றோம். இப்போ ஒரு எறும்பு இருக்குது, அந்த எறும்புக்குள்ளேயும் இறைவன் தான் இருக்கார். அவர் தான் தலைவனாக இருந்தால் அந்த எறும்பு என்ன பண்ணுறாரு? வழிகாட்டிக்கிட்டே தானே இருக்கார். நீ நேராக போ, உனக்கான குணம் இது இல்லையா? அதுவும் அசைஞ்சிக்கிட்டே தான் இருக்குது, ரெண்டு காலை எடுத்து வச்சு நடந்துக்கிட்டே தான் இருக்குது இல்லையா? அது என்ன பண்ணுது? போகுது, சாப்பாடு எடுத்துகிட்டு போகுது, எங்கேயோ கொண்டு போய் சேர்த்து வைக்குது. சுறுசுறுப்புக்கு பேரே எறும்பை சொல்லுவோம் இந்த இடத்துல இல்லையா? அப்போ அது செயல்படுகின்றதற்கும் அந்த இறைவன் தான் அங்கு தலையாக இருக்க த அந்த தலைவனாக இருக்கின்றார். ஒரு யானை இருக்குது இந்த இடத்துல இல்லையா? அது எவ்வளோ பெரிய உயிர் இந்த இடத்துல, அதற்கும் அந்த இறைவன் தான் தலைவனாக இருக்கின்றார். ஏன்னா யானை பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம்னா அறிவியல் படி பார்த்தோம்னா அது சாப்பிட்டுக்கிட்டே தான் கிடக்கும். தன்னுடைய எடையை விட எத்தனையோ மடங்கு அதிகமான உணவை சாப்பிட வேண்டும் என்ற ஏதோ ஒரு கணக்கு சொல்லுவாங்க இந்த இடத்துல. அதிகப்படியாக நடக்கவும் செய்யணும், பதினெட்டு மணி நேரம் நடந்துக்கிட்டே இருக்கணுமா ஐயா இந்த யானை நடந்து கொண்டே இருந்து கொண்டே இருக்கும், சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும் இந்த இடத்துல அதனுடைய இதுக்கு.
அப்போ அதுக்கும் இறைவன் தான் அதற்குள்ளே அந்த தன்மையாக இருக்கின்றார். இதனை யாருமே உணர மாட்டீங்க அப்படிங்கிறார். ஏதும் உணரார் அப்படிங்கிறார். ஒன்று கூட தெரிவதில்லை, என்றும்னா சிறிதளவு கூட தெரிவதில்லை. யானை தன்னுடைய தும்பிக்கையை அசைக்குது அப்படின்னா யானைக்கு ஏன் தும்பிக்கை இருக்குன்னு நம்ம என்னைக்காவது யோசிச்சிருக்கோமா? அது ஏதோ சுவாசிக்குதுன்னு யோசிச்சிருப்போம், அவ்வளோதான். ஆனால் அந்த தும்பிக்கைக்கு ஒரு காரணம் இருக்கும். நம்ம என்னைக்காவது தெரிஞ்சிருக்கோமா? தெரிந்தது கிடையாது. இந்த விநாயகருடைய தத்துவத்தை படிக்கும்போது யானையை வச்சு படிப்போம். ஏன்னா யானையும் வந்து இந்த இடத்துல விநாயகராகத்தான் பார்க்கப்படுது. ஏன்னா யானையுடைய முகம் இருக்கும் காரணத்தினால இந்த இடத்துல தும்பிக்கை ஏன் வச்சிருக்காரு அப்படின்னா அதில் வந்து விளக்கம் இருக்கும் இந்த இடத்துல இல்லையா? ஒரு த எல்லாத்துக்குமே மூக்கு தான் இந்த இடத்துல. ஆனால் யானைக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா தனியாக நீண்டு கொண்டு இருக்கும் தும்பிக்கை போல் அதனுடைய மூக்கு இருக்குது. நம்ம ஆன்மீகத்தின் படி பார்த்தோம்னா எல்லா ஜீவராசிகளுமே இந்த இடத்துல மனிதன்லாம் பார்த்தோம்னா ஒரு பக்கம் தான் சுவாசிப்பான். ரெண்டு நாசி இருக்குது, ஆனால் ஒரு பக்கம் மட்டும்தான் சுவாசிக்கிட்டே இருக்கான் இந்த இடத்துல. ரெண்டு பக்கமும் சுவாசிப்பது இல்லை. ஆனால் இந்த இடத்துல மனிதன் இரண்டு பக்கமும் சுவாசிக்கின்றான், இரண்டு நாசிகளின் வழியாக சுவாசிக்கின்றான் அப்படின்னா சுழுமுனை நாடி வழியாக சுவாசிக்கின்றான் என்று பொருள். அப்போ சுழுமுனை நாடி வழியாக சுவாசிச்சான்னா அவனுக்கு அந்த பேரறிவு ஞானம் கிடை இருக்கு அந்த இடத்துல, அப்படி கிடைக்க ஆரம்பித்திருக்கின்றது என்று பொருள். ஒரு நாள் முழுவதும் சுவாசித்து கொண்டிருக்கின்றான்னா ஞானத்தின் நிலையில இருக்கான் அப்படின்னு பொருள். ஞானிகள்லாம் இரண்டு பக்கம் நாசிகள் தான் சுவாசிக்கிட்டே இருப்பாங்க. அதுபோல இந்த யானை இரண்டு நாசிகளின் வழியாகத்தான் சுவாசித்து கொண்டே இருக்கும். இப்போ யானைக்கு சுழுமுனை நாடி ஓட்டமானது அங்கே இருக்கின்றது. அதனால தான் யானையுடைய தும்பிக்கை போய் ஆசீர்வாதம் வாங்குங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? கோயிலில் யானை வச்சுருப்பாங்க இந்த இடத்துல. யானைகிட்டே போய் ஆசீர்வாதம் வாங்கிக்கப்போனா என்ன, அது தன்னுடைய சுழுமுனை நாடி வழியாக காற்று ஓடிக்கொண்டே இருக்குது. அதன் வழியாக அது சுவா தன்னுடைய தும்பிக்கை கொண்டு வந்து தலையில் வைக்கும்போது என்னாகும், அந்த சுவாசம் நம்ம மீது படும். அப்போ நமக்கும் அந்த சுழுமுனை நாடி ஓட்டம் வரும் என்ற ஒரு காரணத்திற்காக இதை நம்முடைய முன்னோர்கள் அதை வைத்தார்கள். வேற எந்த ஜீவராசிக்கும் வைக்கல, போய் ஆசீர்வாதம் வாங்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா? இப்போ இப்போ யானையை விட பசுவை பெரிய தெய்வமாக நம்ம வணங்கிக்கிட்டு வரோம் இந்த இடத்துல இல்லையா? ஆனால் அந்த பசு காலில் போய் உழு சொன்னதில்லை இந்த இடத்துல முன்னோர்கள், யானைகிட்ட தான் சொன்னாங்க. இப்படி ஒவ்வொரு ஜீவராசிகளுக்கிடம் இருக்கக்கூடிய பொருட்களில் கூட பார்த்தோம் அப்படின்னா பல காரணங்கள் இருக்குது இந்த இடத்துல, பல அதிகப்படியான காரணங்கள் இருக்குது. அப்போ யாராவது யோசிக்கலாம், அப்போ பசுவும் தானே மூச்சு விடுது, அப்போ அங்கே கொண்டு போய் நம்ம அது ஒரு நாசி வழியாக வழியாக ரெண்டு நாசி வழியாக விழுதாலும் யோசிச்சதில்லை. ஆனால் ஒரு நாசியில் தான் விழுது அது மாற்றி மாற்றி. ஆனால் பசுவினோட காற்று நம்ம கொண்டு போய் மூஞ்ச வைக்கணும்னு அவசியம் இல்லை இந்த இடத்துல. பசு இருக்கிற இடத்துல நீ உட்காந்தாலே போதும், ஒரு நூறு இரநூறு மீட்டருக்குள்ளே அந்த காற்று வந்து என்ன பண்ணும், நமக்கு நன்மை கொடுத்துரும் இந்த இடத்துல. அது இதை ஒரு ஒரு விலங்கை வச்சு நம்ம பேசிக்கிட்டே போனோம்னா நிறைய கருத்துக்கள் பார்க்கலாம், என்னென்னலாம் நன்மை கிடைக்குதுன்னா தான் நம்ம முன்னோர்கள் நாகம், பாம்பு, அப்புறம் அந்த சேவல், மயில், யானை, இப்படி நிறைய தெய்வங்களுக்கு விலங்குகளெல்லாம் வச்சுருக்காங்கன்னா அதற்கு பின்னாடி பல காரணங்கள் இருக்குது. ஆனால் எதையுமே நாம் தெரிந்து கொள்வதில்லை. அதைத்தான் இந்த இடத்துல ஏதும் உணரார் அப்படிங்கிறார். ஒவ்வொரு ஜீவராசிகள் இருக்க தன்மையை உணர்றதே கிடையாது. ஒரு சின்ன ஜீவராசிகள் இருக்கக்கூடிய தன்மையே மனுஷன் உணர்றது இல்லையே, அப்புறம் அவனுக்குள்ள இருக்க தன்மையை எங்கே உணர போறான் இந்த இடத்துல? அதை கூட அவன் இங்கு உணர்வது இல்லை. அதான் ரெண்டாவது அடியில சொல்றார்.
மூணாவது அடியில் பிரிக்கின்ற இந்த பிணக்கு அறுத்து எல்லாம் அப்படிங்கிறார். பிரிக்கின்ற அப்படிங்கிறார். அப்போ ஒரு விஷயம் தெரிஞ்சிக்க விடாமல் தடுக்குது இந்த இடத்துல இல்லையா? எது தடுக்குது? இப்போ சொல்கிற ஒரு ஒரு ஜீவராசிகளும் இறைவன் எப்படி தலைவனாக இருந்து செயல்படுறாருன்னு பார்த்தாச்சு. ஆனால் இதை நம்ம தெரிஞ்சுக்கிறது இல்லை இல்லையா? தெரிஞ்சுக்கிறது இல்லை. ஏன் தெரிஞ்சிக்க மாட்டோம் அப்படின்னா, நம்மக்கிட்ட மாயை என்ற ஒன்று மறைத்து நிற்கின்றது, அகங்காரம் என்ற ஒன்று நம்மிடம் இருக்கின்றது. இதெல்லாம் என்ன பண்ணுது? அது இறைத்தன்மை, இறைவன் தான் அதை செயல்படுத்துறாரு அப்படின்றது இந்த மனமானது தெரிந்து கொள்வதில்லை. அப்போ அந்த பிரிக்கின்ற அந்த மாயை இருக்கு இல்லையா, அதை இந்த பிணக்கு அப்படிங்கிறார். பிணக்குன்னா என்ன இந்த இடத்துல? மாறுபாடு இந்த இடத்துல இல்லையா? மாறுபாடு. அதாவது இப்போ பற்று என்ற ஒன்று இருக்குது இந்த இடத்துல, பற்று இல்லாத தன்மைன்னு ஒன்று இருக்குது. இப்போ பற்று இல்லாத தன்மை, மாயை இல்லாத தன்மை இருந்துச்சுன்னா இறைவனை வச்சு சிந்திச்சுட்டு இருப்போம். அப்போ இறைவனை சிந்திக்காமல் தடுப்பது இந்த இடத்துல எது தடுக்குது? ஒன்று மாயை தடுக்குது, மாயையோடு இருக்கக்கூடிய பற்று ஒன்று தடுக்கின்றது இல்லையா? ஒன்று மாறுபாடு இந்த இடத்துல. ஒன்று இறைவனை சிந்திச்சுட்டு இருக்கணும் பற்று இல்லாமல் இல்லையா? இல்லை பற்றோடு இந்த உலக பற்றோடு இருக்கணும். இது எல்லாத்தையுமே என்ன பண்றாராம்? அறுத்து எல்லாம் அப்படிங்கிறார். அப்போ எல்லாத்தையும் பற்றை அறுக்கின்றார், மாயை அறுக்கின்றார். இந்த இடத்துல ஆசைகள் பாசங்கள்னு என்னென்னலாம் இருக்கோ எல்லாவற்றையுமே, இறைவனை அடைய தடையாக இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் அறுத்து அப்படிங்கிறார். எல்லாத்தையும் அறுத்துறாராம். யார் அறுக்கிறா இந்த இடத்துல? கரி கொன்ற ஈசனை. ஈசனா யாரு? எல்லா ஜீவராசிகளுக்கும் தலைவனாக இருக்கக்கூடிய அந்த இறைவன் தான் ஈசன் இந்த இடத்துல. அதுவும் எந்த ஈசன்? கரி கொன்ற அப்படிங்கிறார். கரி என்றால் யானை என்று பொருள் இந்த இடத்துல. அதுக்கு நேரடியாக ஒரு யானைன்னே சொல்லிக்கலாம். ஏன் கரி அப்படின்னு சொல்றாருன்னா, பசியோடு இருக்கக்கூடிய யானை என்று பொருள். கரி என்றால் யானைக்கு கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி எட்டுன்னு நினைக்கிறேன், நாற்பத்தெட்டு ஐம்பது பெயர்கள் வரைக்கும் யானைக்கு இருக்கு இந்த இடத்துல. ஏன் இத்தனை பெயர்கள் யானைக்கு கொடுத்திருக்கிறார்கள் என்றால் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்று பெயர் காரணம் இந்த இடத்துல. ஏன் மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய யானைக்கு ஒரு பொருள், துன்பத்தோடு இருக்கக்கூடிய யானைக்கு ஒரு பொருள், குடும்பத்தோடு இருக்கக்கூடிய யானைக்கு ஒரு பொருள், ஆண் யானைக்கு ஒரு பெயர், பெண் யானைக்கு ஒரு பெயர், இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பெயர் இருந்து கொண்டே இருக்கும் இந்த இடத்துல. இப்போ மனுஷங்களுக்கே எடுத்துக்கோமே, நிறைய பேர் இருக்குது, எல்லாமே மனிதர்கள் தான். ஆனால் பாருங்க இந்த இடத்துல ஆண் என்று ஒரு பெயர், பெண் என்று ஒரு பெயர், சிறுமி, சிறுவர் இல்லையா, குழந்தை, முதியவர், இப்படி எவ்வளோ பேர் இருக்கு. ஆனால் எல்லாமே பெரிய மனுஷங்களை தானே குறிக்குது. ஆனால் எத்தனை பெயர்கள் வருகின்றது. அதுபோல் யானைகளுக்கும் உண்டு, எல்லா ஜீவராசிகளுக்கும் அதுபோல் பெயர் உண்டு. இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கல இந்த இடத்துல. அப்போ இந்த இடத்துல கரி என்று சொல்லப்படுகின்றது என்ன? பசியோடு இருக்கக்கூடிய யானை. பசியோடு இருக்கக்கூடிய யானை என்ன பண்ணும் இந்த இடத்துல? உச்ச நிலையில தனக்கு தேவையானதை அதுவே பெற்றுக்கொள்ளும்.
அகங்காரம் வந்து நிற்கும் அந்த இடத்துல இல்லையா? ஒரு இடத்துல சாப்பாடு இருக்குன்னா எதை வச்சும் கவலைப்படாது யானை. இந்த சாப்பாடு தனக்கு வேணுன்றதுக்காக இன்னொரு ஜீவராசியை தள்ளி விடுவதற்கோ அது தனக்கு கிடைப்பதற்காக என்ன வேணால் செய்யுவான். அகங்காரம் உச்சத்தில் நிற்கும். எனக்கு பசிக்குது, அது எனக்கு வேணும். இது மனிதர்கள்ட்டே இன்னைக்கு இருக்குல்ல, அடுத்தால் அடித்து பிடிச்சி பிடிங்கி சாப்பிட்றது இந்த இடத்துல. அதுபோல் இருக்கக்கூடிய அந்த அகங்காரம் உச்ச நிலையில் இருக்கக்கூடிய அந்த யானையை அழித்த ஈசனை அப்படிங்கிறார். இந்த கஜசம்ஹார மூர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க இந்த இடத்துல. அது ஒரு வரலாறே இருக்குது இந்த இடத்துல. நம்ம சிதம்பரத்தில் நடந்த ஒரு வரலாறாக இருக்குது இந்த இடத்துல. ஸோ அந்த இன்றைக்கும் இருக்காங்க இல்லையா, அந்த வழிபாடு செஞ்சிட்டு இருக்காங்க இல்லையா சிதம்பரத்தில், அவங்களாம் பார்த்தோம்னா அக்காலத்தில் அந்த அகங்காரத்தோடு இருந்ததுக்காகவும் அந்த அகங்காரம் போவதற்காக இறைவன் வந்து ஒரு திருவிளையாடல் செஞ்சார். அப்படி வந்தது தான் பிச்சாடன மூர்த்தி, நடராஜ பெருமாள் எல்லாம் அங்கேருந்து அந்த புராண கதையில அதெல்லாம் வரும் அந்த இடத்துல. அப்போ அங்கே தான் யானையை வந்து ஏவி விடுவாங்க அந்த இடத்துல. ஏவி விடுவாங்க இறைவன் நோக்கி. அவர் என்ன பண்ணுவார், யானையுடைய தோலை உரித்து தன்னுடைய உடம்பில் போர்வையாக போர்த்தி கொள்வார் இந்த இடத்துல. ஏன்னா அந்த யானை இறைவனையே அழிக்க வருது இந்த இடத்துல, நான் தான் பெரிய ஆளு அப்படின்னு சொல்லிட்டு அழிக்க வருது. அவருக்கு வந்து கஜ சம்ஹார மூர்த்தி அப்படின்னு பேர். அறுபத்தி நாலு ரூபங்கள் இருக்கும் சிவ வடிவங்களில், அதிலே ஒரு ரூபம் கஜ சம்ஹார மூர்த்தி. அந்த யானை தான் கரி. ஏன்னா எப்படி நாம் அகங்காரத்தின் உச்சமாக நாம் இன்று நிற்கின்றோமோ, என் உடம்பு, என் கை, என் கண், நான் பார்க்கின்றேன், இந்த அகங்காரத்தோடு இருக்கிறோம் இல்லையா, இது எல்லாத்தையுமே இறைவன் என்ன பண்றாராம், ஈசன் என்ன பண்றாராம், அழித்து விடுகின்றார். இதனை நான் கண்டு கொண்டேன் அப்படிங்கிறார். இப்போ இவர் வந்து மொத பாடல்லேருந்து நம்ம பார்த்துக்கிட்டே வரோம், எப்படி வந்து இறைவனை சிந்திக்கணும், சிந்திச்சா என்னென்னலாம் நடக்குது, எப்படி இறைவன்கிட்ட போகிறோம் அப்படின்லாம் சொன்னோம் இல்லையா. அப்போ அது போக வேண்டும் என்றால் அதற்கு என்னென்னலாம் உடம்புக்குள்ளே நடக்குது, நம்ம எண்ணத்தில் என்ன மாற்றம் நடக்குதுன்னா இறைவன் தான் எல்லாத்தையும் செய்கிறாரு அப்படின்னு சொல்கிறார். ஸோ நாளடிக்கும் சேர்த்து பொருள் பார்த்தோம்னா, இந்த ஆசைகளை தீர்த்து கொள்வதற்காக, வினைகளை தீர்த்து கொள்வதற்காக உடம்பு எடுக்கின்ற அனைத்து உயிர்கள் எல்லாவற்றிற்கும் தலைவனாக இருக்கக்கூடிய அந்த இறைவனுடைய தன்மையை எந்த ஜீவராசிகளுக்குள்ளும் நாம் இங்கு தெரிந்து கொள்வதும் இல்லை, அறிந்து கொள்வதும் இல்லை, உணர்ந்து கொள்வதும் இல்லை. இந்த இடத்துல யார் ஒருவரால் அப்படி உணர்ந்து கொள்ள முடிந்ததோ, அதில் இருக்கக்கூடிய இறைவனுடைய தன்மையை உணர்ந்து கொள்ள முடிகின்றதோ, அப்பொழுது நாம் எந்த இறைவனை உணர்கின்றோமோ அந்த இறைவனானவர் நம்முடைய மா மாயை பற்று இவை அனைத்தையுமே இந்த இடத்துல அறுத்து விடுகின்றார். யார் அறுக்கின்றார்? யானை என்று சொல்ல இந்த அகங்காரத்தை அழிக்கக்கூடிய அந்த இறைவனை இந்த இடத்துல கண்டு கொண்டேனே அப்படின்னு சொல்லிட்டு திருமூலர் இந்த இடத்துல சொல்றாரு. அப்ப திருமூலர் எல்லா ஜீவராசிகளுக்குள்ளும் இருக்கின்ற இறைவனை தெரிந்து கொண்டார். தானே இறைவன் என்பதை தெரிந்து கொண்டார். எப்படி தெரிந்து கொண்டார்? அந்த ஈசனானவர் அவருக்குள் இருக்கக்கூடிய மாயை பற்றுக்கள் அனைத்தையும் அறுத்து பிறவிகளை ஒழித்து அந்த இடத்தில் இவரை தெரிந்து கொள்ள வைத்திருக்கின்றார். ஸோ இதான் அந்த பாடல். இது சிவகுரு தரிசனத்தில் இருக்கக்கூடிய இறுதியான பாடல். ஸோ இந்த தலைப்போட இந்த பாடலோடு சிவகுரு தரிசனம் தலைப்பு முடியுது.
இறைவன் எப்படி ஒவ்வொரு ஜீவராசிகளுக்குள்ளும் இருக்கின்றார், இருந்து குருவாக இருந்து எப்படி வழிகாட்டி கொண்டிருக்கின்றார், நாம் அதையுமே தெரிஞ்சுக்கிறதே கிடையாது. தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு என்னென்னலாம் செஞ்சால் தெரிஞ்சிக்க முடியும் அப்படின்றது தான் இந்த தலைப்பில் சொல்லப்பட்ட பாடல். ஸோ பார்த்தோன்னா ஒரு எத்தனை பாடல் பார்த்துருக்கோம், ஒரு பதினேழு பாடல் இருந்திருக்கு. பதினேழு பாடல் கிட்டத்தட்ட ஒரு மூ ஒரு மாதமாக பார்த்துருக்கோம்னு நினைக்கிறேன். ஸோ இதில் இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம்னா ஒவ்வொரு ஜீவராசிகளுக்கும் இறைவன் எப்படி அன்புள்ள உருவமாக குருவாக இருந்து நமக்கு வழிகாட்டி கொண்டே இருக்கின்றார். நாம் தான் தெரிந்து கொள்ளாமல் இருக்கின்றோம். அதற்கு இந்த மாயையும் பற்றுக்களும் தான் தடையாக இருக்கின்றது. ஸோ அந்த இறைவனை பாவனையாக பார்க்க ஆரம்பித்தால் முதலில் அறிந்து கொள்வோம், பின்பு தெரிந்து கொள்வோம், பின்பு உணர்ந்து கொள்வோம். அதன் வழியாக இறைவனை அடையலாம். ஸோ தலைப்பு முடியுது. ஸோ அடுத்த வகுப்புலேருந்து நம்ம திருவடி பேறு. ஸோ முதல்ல சிவகுரு தரிசனம் செஞ்சிட்டாரு. அந்த சிவகுரு, அந்த இறைவனாக இருக்கக்கூடிய அந்த திருவடி நமக்கு எப்படி தரிசனம் கொடுக்கின்றது அப்படின்றத வச்சு அடுத்த தலைப்பில் நாம் பார்க்கலாம். இதில் ஏதாவது கேள்விகள் கருத்துக்கள் இருந்தால் சொல்லுங்கள். ஒரு நாலு பாட்டு பார்த்துருக்கோம்.
ஐயா வணக்கங்கய்யா.
வணக்கம், சொல்லுங்க ஐயா.
ஐயா நீங்க சொன்னீங்க ம், மன மனத்தை செயல்படுத்த வைக்கிறதும் இறைவன் தான், பிறவி கொடுக்கறதும் இறைவன் தான், நம்ம செய்யற செயலையும் ஆஹ், செய்ய வைக்கிறது இறைவன் தான் அப்படிங்கிற பட்சத்துல நம்ம நிறைய தப்பு பண்றவங்க, அதுவும் இறைவன் பண்ண வைக்கிறாருங்கிற பொருள் எடுத்துக்கலாமா?
ம் ம்
அது கரெக்டா வருங்களா ஐயா?
இது கொஞ்சம் அந்த ஊசி மேல் வைப்பது போல் இந்த கருத்தை புரிஞ்சிக்கணும். கொஞ்சம் இந்த கருத்தை புரிஞ்சிக்கணும்னா தான் நம்ம இந்த மனம், புத்தி, சித்தம், அகங்காரம்னு சொல்லுவோம் இல்லையா? அது ஏற்கனவே அதை வச்சு நம்ம சொல்லியிருக்கோம்னு நினைக்கிறேன், நிறையா இடத்துல சொல்லியிருக்கோம். அந்த அகங்காரம் என்று சொல்கிறது இல்லையா, இது வந்து ஒரு கருவி போல உள்ள நிற்கிது அது இந்த இடத்துல. இப்போ உதாரணத்துக்கு ஒருவருக்கு ஆப்பிள் சாப்பிட்ணும், இது புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறார் இந்த இடத்துல. ஆப்பிள் சாப்பிட்ணும், இது ஆப்பிள் சாப்பிட்றதா தான் அவருடைய ஆசை போகும். அப்போ தான் அவரால் இறைவனோடு இரண்டரை கலக்க முடியும், சரிங்களா? இப்போ அவர் மனசுக்குள்ளேருந்து ஆசைன்னு ஒன்று வரணும். ஆசையை சாப்பிட்றதுக்காக உடம்பு ஒன்று வேணும். அதுக்காக தான் இறைவன் என்ன பண்ணுறாரு, ஒரு பிறவியை கொடுக்குறாரு இந்த இடத்துல. சரி போ ஆப்பிளை சாப்பிட்டு வா. முருகர் தத்துவத்தில் மாம்பழத்துக்காக சொன்னாங்க இல்லையா, எனக்கென்று ஒரு நாடு. ஏன்னா அந்த ஊரில் மாம்பழம் கிடைக்கல. என் நாடு என் மக்கள் என்று நான் வாழ்ந்து கொள்கின்றேன். முருகர் வந்துடுவார் மேலேருந்து இந்த உலகத்துக்கு. ஏன்னா இந்த உலகத்தில் மாம்பழத்தை சாப்பிட்றதுக்காக வந்துட்டார் இந்த இடத்துல. இப்போ மாம்பழம் சாப்பிட்ணும்னா சாப்பிடக்கூடிய அறிவு ஒன்று வேணும். என்ன அறிவு? இதுதான் மாம்பழம்னு தெரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு. அதை சாப்பிட்றதுக்கு வாயில் எச்சில் ஊறணும், இந்த சுவை, மனம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? நுகர்ந்து பார்த்து அந்த வாசனை. ஏன்னா இது பலருக்கு தெரியும், மாம்பழ வாசனை நல்லா வருதுப்பான்னு சொல்லிட்டு சீசன் வந்தோடனே மாம்பழம் இது வாசனை பார்த்து வாங்குறவங்களாம் கூட நிறைய பேர் இருக்காங்க, எல்லாருக்கும் தெரியும்.
இல்லைங்களா? ஸோ இதற்கு தான் இந்த உடம்பை வந்து இறைவன் கொடுத்துட்டாரு. இப்போது என்ன செய்யணும் இந்த இடத்துல? மனம் முதல்ல. மாம்பழம்னா என்னைய வாசனையாக இருக்குது, இது மாம்பழம் தானா இல்லையா? மாம்பழத்தை இன்னும் கண்ணால் பார்க்கல, ஒரு தெருவழியாக போகிறாரு, எங்கேயோ மாம்பழ வாசனை வருது, மாம்பழம் தானா இல்லையான்னு யோசிக்கணும் முதல்ல. இது மனம் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது காலத்தை கண்ணால் பார்த்துட்டாரு, ஆமாம் இது மாம்பழம் தான், இது புத்தி இல்லையா, இது புத்தி. அடுத்து இது உள்ளேருந்து வரணும், சித்தம். சித்தம் என்று சொல்லப்படுகிறது பதிய வைத்திருக்கக்கூடிய இடம் எது? நம்ம எப்பயோ இறைவனோட இரண்டரை கலந்துருக்கும் போது இந்த ஆசை, மாம்பழம் சாப்பிடுன்ற ஆசை வந்தனால்தான் அங்கேருந்து பிரிஞ்சோம் இல்லையா? அப்போ அந்த பதிவுகள் எங்கே இருக்குது? உள்ளே இருக்குது, சித்தத்தில் உட்கார்ந்துருக்கு இல்லையா? அந்த சித்தத்தில் இருக்கிறது வெளிப்பட வைப்பதற்கு இந்த இடத்துல ஒரு கருவி வேணும். இந்த இடத்துல இப்போ காலையிலேருந்து நைட் வரைக்கும் நம்ம யோசிச்சுக்கிட்டே இருக்கோம்ல, நிறைய விஷயம் யோசிக்கிறோம். எதை சாப்பிட்ணும், ட்ரெஸ்ஸு வாங்கணும், ஃபோன் வாங்கணும், அது வாங்கணும், இதெல்லாம் ஆசைகள் தான் இந்த இடத்துல. இந்த ஆசைகளை எங்கே பதிய வச்சிருக்கு? சித்தத்தில் பதிய வச்சிருக்கு, உள்ளே பதிஞ்சிருக்கு. ஆழ்மனம்னு சொல்லுவாங்க அறிவியல் படி பார்த்தா ஆழ்மனம், அது பதிய வச்சிருக்கு. இப்போ இதை வெளியில் வர வைக்கணும் இந்த இடத்துல இல்லையா? உள்ளே இருக்கிறது தடா சதா இயங்கி கொண்டே இருக்கணும். ஒரு கார் தொடர்ந்து ஓடணும்னா பெட்ரோல் இருந்துக்கிட்டே இருந்தால் கார் ஓடிக்கிட்டே இருக்கும் இந்த இடத்துல. பெட்ரோல்னா நின்று போகும் இந்த இடத்துல. அதுபோல் இந்த உள்ளே இருக்கக்கூடிய அந்த மனம் வந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தால் தான் நம்மளுடைய சிந்தனைகள் வந்துக்கிட்டே இருக்கணும். அப்போ அது வேலை செய்து கொண்டே இருப்பதற்கு ஒரு எரிபொருள் வேணும் இல்லையா? அந்த எரிபொருள் தான் இந்த அகங்காரம். ஸோ இறைவன் அதை தான் இந்த இடத்துல கொடுத்துருக்காரு, இந்த அகங்காரத்தை இந்த இடத்துல. இப்போ இந்த உள்ளேருந்து வரும் பொழுது இந்த சித்தத்திலேருந்து வர சிந்தனை, ஆஹா இறைவன் என்னை சிந்திக்க வைத்து விட்டார், மாம்பழத்தை பார்க்க வச்சுட்டாரு, மாம்பழத்தை சாப்பிட வச்சுட்டாரு, ஆசை தீர்ந்து போச்சு அப்படின்னு நினச்சா மனுஷன் நேராக இறைவன்கிட்ட போயிடுவான். ஆனால் அதை விடுத்து இந்த மாம்பழத்தை நான் தான் முதலில் வாங்கினேன், நான் தான் சாப்பிடுவேன், யாருக்கும் கொடுக்க மாட்டேன், இந்த எண்ணம் வந்துடுச்சுன்னா அந்த பற்று என்ற ஒன்று அவனை பற்றி கொள்கின்றது. அதுதான் மேலும் மேலும் அவனை தவறு செய்ய வைக்க. ஏன்னா அந்த மாம்பழத்தை வாங்கணும்னா இறைவன் அறம் என்ற ஒன்றை வகுத்து வச்சிருக்காரு. நீ உன் உடல் உழைப்பால் வேலை செய்ய வேண்டும் இல்லையா? உடல் உழைக்கிறதுக்கும் அறிவை கொடுத்துருக்காரு, உடல் தகுதியும் கொடுத்துட்டாரு. அப்போ உடலால் உழைத்து அதன் பலனாக ஈட்டிய பொருளால் தான் அந்த மாம்பழத்தை வாங்கி சாப்பிட வேண்டும். இவன் ஆசையின் காரணமாக அதை திருப்பிடி செஞ்சா என்னன்னு ஒரு சிந்தனை வந்துருச்சுன்னா அதுக்கு காரணம் பற்று இந்த இடத்துல. நான் முதலில் செய்ய வேண்டும் இந்த இடத்துல. ஸோ இறைவன் எதை ஒரு கருவியாக கொடுத்தாரோ அந்த கருவியை நன்மையாக பயன்படுத்தினால் விரைவாக இறைவன்ட்ட செஞ்சிடலாம், சென்று சேர்ந்துடலாம். கத்தி மாதிரி, கத்தியை நல்லதுக்கும் பயன்படுத்தலாம், கெட்டதுக்கும் பயன்படுத்தலாம். ஸோ அதுபோல் இறைவன் அந்த அகங்காரத்தை வச்சிருக்காரு. அதை வச்சு நல்லதுக்காக பயன்படுத்துறோம்னா சீக்கிரம் அவரை சேர்ந்து சேர்ந்துடலாம். தப்பாக பயன்படுத்துறோம்னா அது மேலும் நம்மை கர்மாவில் மூழ்க வைத்து மீண்டும் பிறவியையே கொடுக்கும். சரிங்களா? இது ரொம்ப கேள்வி, நல்ல கேள்வி, புரிஞ்சுக்கிறதா ரொம்ப கஷ்டம் இந்த பதில. சரிங்களா?
நன்றிங்க.
நல்லது நல்லது. ஸோ வேறு கேள்விகள்?
ஐயா வணக்கம்.
வணக்கம்மா.
ஐயா, பிறவியின் நோக்கம் அப்படின்ட்டு ஆயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஆறாவது பாடல்ல, அப்ப எல்லா பிறவிக்கும் நோக்கங்கிறது இறைவனோட இறைவன் திருவடி அடைவது தான் ஒரே நோக்கங்க ஐயா. அவங்கவங்க ஆசையின்படி வினையின்படி தான் பிறவி எடுத்திருக்கிறோங்க ஐயா. அப்போ வந்து பிறவியில வந்து ஆஹ் அந்த நோக்கத்தை நம்ம அடையிறது அப்படிங்கிறது ஆஹ் எல்- ஆஹ் இருக்க இருக்க நம்ம வாழ்ந்துட்டு இருக்கும்போது நம்ம அதிகமான வினைகளை நம்ம சேர்த்துக்கும் போது, ஆசைகளை கொண்டு போய் சேர்த்துக்கும் போது நம்மள அந்த நோக்கத்தை அடைய முடியறது இல்ல. சரிதானங்க ஐயா?
சொல்லுங்க. ஓகே,
ஆனா அனைத்து உயிர்களிடத்தும் அனைத்து உயிர்களிடத்தும் உள்ள ஒரே நோக்கம் அந்த ஒரு நோக்கமா ஒரு நோக்கம் தானாங்க ஐயா?
நிச்சயமா அந்த நோக்கம் மட்டும்தாம்மா. ஏன்னா மீதி இருக்க உயிர்களுக்கெல்லாம் பார்த்தோம்னா இறைவன் ஒருத்தர் இருக்காருன்ற அந்த அறிவு வந்து கொஞ்சம் கம்மி. சில இடங்கள்ல இருக்கு. இந்த பசுமாடு தானா கோயிலில் போய் சுத்தம், நாகம் வழிபாடு செய்கிறது, இதெல்லாம் கூட பார்த்துருக்கோம். சரிங்களா? அதற்கு காரணம் வேறு. உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய ஆத்மாக்கள் தெரிந்தே சாபங்கள் பெற்று இல்லை ஏதாவது ஒரு வழிபாடு செய்யணுன்றதுக்காக அப்படி ரூபம் எடுத்து வருவாங்க. ஏன் வராங்கன்னா, மனுஷ ரூபம் எடுத்தால் எப்படியாவது உலக விதிப்படி அவனுக்கு பற்று வந்து நம்ம திரும்பி பிறந்துடுவோமோன்னு பயந்து போய் என்ன பண்ணுவாங்க, மிருக ஜீவராசியாக அவங்க எடுத்துக்குவாங்க இந்த இடத்துல. அந்த பிறவி எடுத்து வந்து வழிபட்டுட்டு போயிடுவாங்க இந்த இடத்துல. பட் மற்றபடி எல்லா ஜீவராசிகளுக்குமே ஒன்றே ஒன்று, தன்னுடைய கர்மாவை தீர்த்து கொள்ள வேண்டும், இறைவனை போய் அடைய வேண்டும் என்பதுதான் நீங்கள் ஒரு விதியாக வச்சிருக்கு இந்த இடத்துல. பட் நடுவில் மனிதன் அந்த பற்று என்ற ஒன்று தான் அவனை பற்றி கொண்டு விடமாட்டேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறது இந்த இடத்துல. பற்றை விட்டுட்டா போதும் இந்த இடத்துல. பற்றை விடுதல் என்பது ஒரு பொருள் ஆசை இருக்கும் இந்த இடத்துல, அதை அனுபவிக்கிறது என்பது வேறு. ஆனால் என்னுடையது நான், இப்போ ஒருத்தருக்கு ஒரு ட்ரெஸ்ஸு போடணும்னு ஆசை வந்துச்சுன்னு வச்சுக்குவோம், புதிய உடை அணியணும், நேராக கடைக்கு போகிறாங்க, புதிய உடை வாங்குறாங்க. நியாய அறத்தின்படியே வச்சுக்கோமே, அறத்தின்படியே தன் உடல் உழைப்பால் சம்பாதித்து ஒரு உடை வாங்கி அந்த உடையை அணிஞ்சிக்கிறாங்க. ஆசைப்படி போட்டு கண்ணாடியில் நல்லா சுற்றி சுற்றி பார்த்துட்டு அப்பாடா நான் போட்டேன்ப்பா அப்படின்னு அந்த ஆசையை அதோடு விட்டுட்டா போதும். ஆனால் இந்த உடையை அடுத்தவர் பார்க்க வேண்டும், அடுத்தவர் என்னை பாராட்ட வேண்டும், புகழ வேண்டும், என்னை பெருமையாக பேச வேண்டும் என்ற சிந்தனை என்ன பண்ணுது, மேற்கொண்டு அவர்களுக்கு பற்றை கொடுக்கின்றது. என்ன செய்யும், இன்னைக்கு இந்த ட்ரெஸ்ஸு போட்டாச்சு, எல்லாரும் பெருமையாக பேசிட்டாங்க, நாளைக்கு இதே ட்ரெஸ்ஸையா போட்டு போகிறது, இல்லை இல்லை இதை விட பெருமையாக போட்டு பேசணும், அப்போ இன்னும் நல்லா பெரிய ட்ரெஸ், இன்னும் நல்லா காஸ்ட்லியான ட்ரெஸ் வாங்கணும்ன்ற எண்ணம் என்ன பண்ணுது, சேர்ந்து மனுஷனுக்கு வருது இந்த இடத்துல. அப்போ காரணம் என்ன, பற்று. ஸோ இதை வந்து சிந்திக்கணும் மனுஷன். இந்த பற்று இல்லாமல் வாழ கற்றுக்கொள்வதற்கு சிந்திக்க வேண்டும். தன்னுடைய ஆசை இருக்கா போட்டு பார்த்துட்டு கம்முன்னு இருந்துக்கணும் இந்த இடத்துல. அடுத்தவங்க புகழணும், பெருமையாக பேசணுன்ற சிந்தனை வந்துச்சுன்னா மேற்கொண்டு பற்றுகள் அவர்களை சூழ ஆரம்பிக்கும். அதன் விளைவாகத்தான் மனுஷன் மேற்கொண்டு மேற்கொண்டு கர்மாவை சேர்த்துக்கிறான் இந்த இடத்துல. அதில் தான் கஜசம்ஹாரமூர்த்தி அப்படின்ற இந்த இறைவனுடைய தத்துவமே அங்கேருந்து தான் வந்துச்சு. இந்த இடத்துல அகங்காரத்தை அழிக்கக்கூடிய இறைவன். ஏன்னா ஏன் மீதி மிருகத்தெல்லாம் போடாமல் யானையை போட்டார் அப்படின்னா, யானையுடைய தோல் தான் இருக்கிறதுலே ரொம்ப கடினமானதான். சாதாரண கத்தியை வச்சுலாம் யானையெல்லாம் அறுக்கலாம் முடியாது, இந்த இடத்துல குத்தலாம் முடியாது. அதற்கு என்று த துப்பாக்கியில் கூட சுட முடியாது. துப்பாக்கி சாதாரண மனிதனை சுடக்கூடிய துப்பாக்கி கொண்டு கூட யானையுடைய உடம்பு துளைக்காது, சதையை வெளியிலே ஒட்டிக்கும். அவ்வளவு கடினமானது யானையுடைய தோல். அதனால தான் அகங்காரத்திற்கு இணையான, அவ்வளோ சீக்கிரம் அந்த அகங்காரம் மனுஷனை விட்டு போகாது. அதனால தான் அதுக்கு யானையுடைய அகங்க தோலை இதற்கு இணையாக வைத்திருக்கின்றார்கள். சரிங்களாம்மா?
ஐயா இன்னொரு கேள்விங்க.
சொல்லுங்கள்.
நிறைய பாடல இத இந்த இறைத்தன்மைய உணராம ந- இருக்காங்க அப்படின்னு நிறைய பாடல்ல வருதுங்க. அப்போ இந்த- இந்த உலகத்திலேயே ஞானிகள் ஆஹ் இருக்காங்க, உணர்ந்துட்டவங்க இருக்காங்கல்ல. அ- அதனால அப்படி இருந்தும் இப்படி சொல்றதுக்கான காரணம் என்னங்க?
ஆமாம், ஞானிகள் இருக்காங்க, அப்புறம் ஏன் வந்து உணரார்கள் உணரார்கள்னு சொல்கிறாங்கன்னு கேட்குறீங்களா?
உண ஆமாங்க.
மனிதர்கள் ஏன் உணர மாட்டாங்கன்னு சொன்னீங்க கேட்குறீங்களா?
உணர மாட் ஆமாங்க. ஆ ஆமாங்க.
ஞான நிலையில் பெற்றால் நாம் தான் அவர்களை மனிதர்களாக பார்க்கின்றோம். அவர்கள் மனிதனே இல்லை, அந்த உணர்வே இல்லையே. தானே இறைவன் என்ற நிலையில தான் அவங்க இருக்காங்க. அப்போ அவங்க மனுஷங்களே கிடையாது. அவர்களை பொறுத்த வரைக்கும் மனிதர்கள் அவர்கள் இல்லை. ஏன்னா உடம்புக்கான அந்த இதுல இருந்து அவங்க விலகிட்டாங்க. இப்போ ரமணர் இருந்தார், உடையே அணியாம தான் இருந்தார். அவர் கோவணம் மட்டும்தான் போட்டிருந்தார். அது கூட என்ன சொல்லுவார், பெண்கள் பார்க்க வராங்க, அவங்க சங்கோஜப்படக்கூடாதுன்றதுக்காக தான் நான் போட்டிருக்கேன்ப்பா, மற்றபடி இது மேலே கூட எனக்கு பற்று இல்லைப்பா அப்படின்ட்டு. ஆனால் நம்ம சாதாரண மனிதன் அப்படி இருக்க முடியுமா? காலம் ஃபுல்லாக கோவணம் கட்டிட்டு இருக்க முடியுமா? ஸோ மனிதனுடைய விதியிலேருந்து அவங்க மாறுபட்டு இறை என்ற நிலையில அவங்க இருக்காங்க அந்த இடத்துல. சரிங்களா? அடுத்தது இந்த குளிக்கல். இப்போ நம்மளாம் ஒரு நாள் குளிக்கலைன்னா உடம்பு நாற்றம் எடுக்க ஆரம்பிச்சிடும். அவங்க எத்தனை நாள் குளிக்கலைன்னா கூட சரி, வாசனை தான் வருமே தவிர்த்து அந்த இடத்துல இந்த துர்நாற்றம் என்ற ஒன்றே இல்லை. அவங்க புனிதமான நிலையில் இருக்கிறதுனால, அவர்கள் மனிதர்கள் என்ற நிலையை கடந்து நிற்கிறதுனால தான் இந்த இடத்துல மனிதர்களுக்கு மட்டும்தான் ஏதும் உணரார் அப்படின்றதை தவிர்த்து அவங்களாம் இதில் சேர மாட்டாங்க, இந்த கேட்டகரியில வரமாட்டாங்க. சரி, நல்லது நல்லது.
நன்றிங்க.